நம் முகத்தில் போடக்கூடிய பவுடர் எந்த பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம் அல்லது வீட்டில் வேணான்னு வச்சுருக்கக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம் வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் மெலிஸாக இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்திருக்கிறேன் நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு ரெண்டு டீஸ்பூனுக்கு இந்த துணியில் போட்டுக்கலாம் இப்போ நம்ம இந்த துணியை நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும் இந்த மாதிரி துணியை மடிச்சுட்டு துணியை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம் அல்லது கயிறு வச்சு கூட நம்ம கட்டிக்கலாங்க அப்போ தான் நம்ம உள்ளே வச்சிருக்கக்கூடிய அந்த உப்பு கொஞ்சம் கூட வெளியே வராமல் இருக்கும் இதுக்காக நம்ம ரொம்ப மெலிசான துணி தான் யூஸ் பண்ணணும் இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடியது கோதுமை மாவு நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக கோதுமை மாவு வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே புழு பூச்சி வண்டு இது எல்லாமே வந்துடும் இப்போ நம்ம துணியில் மூட்டை கட்டி வச்சிருந்ததை இந்த மாவுக்குள்ளே இப்போ போட்டுக்கலாங்க இந்த மாதிரி நடுப்பகுதியில் அந்த மாவில் உள்ள வச்சுக்கணும் மேலே கொஞ்சம் மாவு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனால் கூட இந்த கோதுமை மாவில் புழு பூச்சி வண்டு இது எதுவுமே வராமல் மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது அயன் பாக்ஸ் தான் நம்ம எல்லார் வீட்லையுமே துணிகளை அயன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த அயன் பாக்ஸ் இந்த அயன் பாக்ஸில் நிறையவே கரைகள் படிஞ்சிருக்குது சாதாரணமாக சும்மா அயன் பண்ணால் கூட இந்த மாதிரி நிறைய கரை மாதிரி கருப்பு கருப்பாக படிஞ்சிருக்கும் இந்த அயன் பாக்ஸை நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஆன் பண்ணி வச்சாவே அயன் பாக்ஸ் நல்லா சூடாகிடும் இப்போ நம்ம அயன் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாங்க ப்ளக் பாயிண்ட்டு நான் கரண்ட்லேருந்து எடுத்துட்டேன் இந்த மாதிரி மெழுகு பற்றி நிறைய பேர் வீட்டில் இருக்கும் பர்த்டே கேக்கு கட் பண்ணும்போது இந்த மெழுகு வர்த்தை வச்சு தான் நம்ம பர்த்டே கேக்கே கட் பண்ணுவோம் இந்த மாதிரி மெழுகு வர்த்தி வயிர்ந்ததுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது சாதாரண மெழுகு வர்த்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நம்முடைய அயன் பாக்ஸ் நல்ல சூடாக இருக்குது இந்த மெழுகு வர்த்தி இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சாவே போதும் மெழுகு வர்த்தி தானாக உருக ஆரம்பிக்கும் அயன் பாக்ஸ் நல்ல சூடாக இருக்குது அதனால் நம்ம கையில் எதுவுமே டச் பண்ணக்கூடாது இந்த மெழுகு வர்த்தி நல்லா உருகுறதும் ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது ஏதாவது கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாங்க இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா அது பரவிடுச்சு இப்போ நம்ம ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கலாம் இந்த துணியை நம்ம திரும்ப யூஸ் பண்ண முடியாது அதனால ஒரு பழைய துணி ஒன்று எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த துணியை வச்சு இந்த மாதிரி நல்லா துடைச்சி எடுத்தாவே போதும் அது இருக்கக்கூடிய அந்த அழுக்கு கரை எல்லாமே அப்படியே வந்துடும் ஒரு தடவை நம்ம துடைச்சதுக்கப்புறமா இன்னொரு மெழுகு வர்த்தியை நம்ம மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும் இப்போ நல்லா உருகின நிலையில் இருக்கக்கூடிய இந்த மிளகு வர்த்தியை ஒரு ஸ்பூன் வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி பரப்பி கொடுத்துக்கலாம் நல்லா இந்த மாதிரி உருகினதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா துடைச்சி எடுத்தாவே போதும் ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க நம்ம எல்லார் வீட்லையுமே அயன் பாக்ஸ் வச்சுருப்போம் கண்டிப்பாக இந்த மாதிரி கருப்பு கருப்பு அழுக்குகள் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது நம்ம அதே அழுக்கோடு திரும்ப திரும்ப யூஸ் பண்ணோன்னா துணிகளில் அந்த அழுக்கு கரை நிறைய வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் இப்போ நாம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம் ரெண்டு ஆரஞ்சு பழத்தோட தோலை மட்டும் கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம் சப்போஸ் உங்ககிட்ட ஆரஞ்சு பழம் இருந்ததுன்னா அதுலேயும் ரெண்டு பழம் சேர்த்துக்கலாங்க நிறைய பழம் சேர்த்துக்க வேணா ஜஸ்ட்டு ரெண்டு பழம் மட்டும் சேர்த்தா போதும் ரெண்டு டீஸ்பூனுக்கு அரிசி சேர்த்துக்கலாம் சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி தான் இப்போ ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு பச்சை பால் சேர்த்துக்கலாம் அதாவது காய்ச்சாத பால் சேர்த்துருக்குறேன் இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க இப்போது நம்ம ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம் இந்த பாட்டிலில் நல்ல சுத்தமான தேனில் கால் பாட்டில் அளவுக்கு ஊற்றிக்கலாம் அதிகமாக ஊற்றணும்னு கிடையாது ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு தேன் ஊற்றினாவே போதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் நல்ல க்ரீமாக இருக்கும் நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல க்ரீமியாக கொஞ்சம் கூட தறி இல்லாமல் இருக்கணும் இப்போ இந்த மாதிரி எல்லாத்துக்கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க இந்த தேன் கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போ இந்த பாட்டிலு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது நிறைய பேர் ஆரஞ்சு பழத்தோட தோலை முகத்தில் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க காய வச்சு கூட யூஸ் பண்ணுவாங்க ஆனால் அந்த மாதிரி காய வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் டைம் இல்லாமல் இருக்கலாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு பழத்தோலை யூஸ் பண்ணாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க முக்கியமாக முகத்தில் மங்கு வரவே வராது இன்னும் சொல்ல போனால் முகப்பொருட்கள் வராமல் முகம் எப்பவுமே இருக்கும் பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இதை நாம் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முகத்தில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சோப் எதுவுமே போடாமல் கழுவிட்டு அப்படியே தூங்கினா போதும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணோன்னா மினிமம் நாம் வந்து ஒரு ரெண்டு வாரமாவது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமா நம்ம புதுசாக ஆரஞ்சு பழம் வாங்கும்போது இதே மாதிரி அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய தென்னை துடிப்பத்தை பற்றி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாங்க இப்போ நான் இந்த தென்ன தான் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய இந்த இந்த மாதிரி கையிலே எடுத்து ஒரு முறை நல்லா தட்டிட்டு கையிலேயே எடுத்து மாதிரி ஸ்பிளி பண்ணி எடுத்துக்கலாம் இவ்வளோ நாளும் தென்னந்துடைப்பம் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் தெரியாமல் போச்சு அப்படின்னு கண்டிப்பாக அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இப்போ நம்ம ஒரு கயிறு எடுத்துக்கலாம் இந்த கயிறை எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த குச்சிகளை இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு பாதியாக ஏற்கனவே நம்ம வந்து ஸ்பிரிட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா அதில் பாதி இந்த மாதிரி ஒரு கையில் எடுத்துட்டு ஒரு கயிறை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாங்க இப்போது கீழே இருக்கக்கூடிய கயிறை இந்த மாதிரி எடுத்துகிட்டு சுற்றி எடுத்தோன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் ஆகிடும் இப்போ இந்த கயிறை நம்ம எப்படி சுற்றி இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதனால வந்து தெளிவாக சுற்றி காமிச்சிருக்கிறோம் இப்போது நல்லா சுற்றுனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு கயிறாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம் எடுத்துட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா இந்த குச்சி ஒன்று அல்லது ரெண்டு குச்சி கூட எடுத்துக்கலாம் ஒரு குச்சி தான் எடுக்கணுன்னு கிடையாது ரெண்டு குச்சி மூணு குச்சி கூட சேர்த்து எடுத்துக்கலாம் எடுத்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா இது நல்லா அழகாக சுற்றி வரும் பாருங்க நம்ம போது ஒவ்வொரு குச்சியாக இந்த மாதிரி எடுத்து விட்டாவே போதும் இப்போ நம்ம ஓரளவுக்கு சுற்றி எடுத்துருக்குறோம் பாருங்கள் நம்ம வந்து கரெக்டாக சுற்றி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போதே தெரியும் ஒவ்வொன்றும் அடுக்கடுக்காக இருக்கும் அதே வேளையில் இந்த குச்சிகளெல்லாம் நம்ம கையில் குத்திடுமோ அப்படின்னு பயப்படுத்த வேலை அந்த மாதிரி நெளிஞ்சிட்டெல்லாம் இருக்காது எல்லா குச்சிகளுமே ஒரே அமைப்பில் தான் இருக்கும் இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தோன்னா நமக்கே தெரியும் இப்போ நம்ம நல்லா சுத்தியாச்சு சுத்துறதுக்கு சுற்றுறதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறு இருக்கு இல்லைங்களா அந்த கயிறை இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம எடுத்தால் கூட அது ஒரு குச்சி கூட கீழே விழவே விழாது பாருங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு இந்த குச்சி அதாவது இந்த துடைப்பமே தேஞ்சு உடஞ்சி விழுந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய அந்த கயிறு பார்த்திங்கன்னா விழவே அவிழாது ஒவ்வொரு நம் முறையும் நம்ம வந்து கீழே போது இந்த துடைப்பத்தை விரித்து விரித்து பெருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த துடைப்பத்தை இந்த மாதிரி சுற்றி எடுக்கிறதால ஒவ்வொரு குச்சியுமே விரிஞ்ச மாதிரி தான் இருக்கும் இதனால் துடைப்பம் தேஞ்சாலும் அவ்வளவும் செய்யாது அதே சமயத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் பெருக்கும்போது இந்த குச்சிகள் கீழே விழாமலும் இருக்குங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் ஹேக்ஸ் தான் பார்க்க போகிறோங்க நம்ம வீட்டில் இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவாயோ கடாயோ அல்லது தோசை பேனாக வாங்கி வச்சிருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா நம்ம நாண்ஸ்டிக் தவாயெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கூட வராது அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணவே முடியாது அந்த மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு தான் போயிடும் கொஞ்சம் குவாலிட்டியாக ஒரு நான்ஸ்டிக் கடாய் வாங்கினாலுமே அந்த மாதிரி தான் இருக்கும்ங்க கொஞ்சம் நாளுக்கு தான் அதோடய லைஃபே இருக்கும் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக ஹார்பிக் எடுத்துக்கலாம் ஒரு பவுலோ அல்லது ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துலையோ கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் அது கூட கொஞ்சமாக ஹார்பிக்கோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க நான் எனக்கு ஒரு மூடி அளவு ஹார்பிக் சேர்த்துருக்குறேன் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கடாய்க்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம் ஸ்க்ரப்பர் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்னா கையில் படக்கூடாது அது வந்து ஒரு ஆசிட் தானே அதனால் வந்து கையில் படாமல் இந்த மாதிரி தேய்ச்சி விடணும் அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு உப்பு பேப்பர் இந்த உப்பு பேப்பர் பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே கிடைக்கும் விலையும் ரொம்ப கம்மி தான் ரெண்டு ரூபாய்க்கே கிடைக்கும் இந்த உப்பு பேப்பரில் கொஞ்சமாக பிச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சாவே போதும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய மொத்த கோட்டிங்கே வந்துடும் இந்த கோட்டிங் தான் நமக்கு பிரச்சனையே இந்த கோட்டிங் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சமையல் பண்ணும்போது அந்த கோட்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி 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 நம்ம சமையல் செய்கிற அந்த உணவுப் பொருளில் செய்து தான் நமக்கு வந்து ஆபத்தே நம்ம ஆசிட் போட்டு கிளீன் பண்ணியிருக்கிறதால ஒரு எலுமிச்ச பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கணும் அப்பதான் கூட கொஞ்சம் ஹாட் வாட்டர் அதாவது சுடு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்தாச்சு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாமாயில் எண்ணெய் இந்த பாமாயில் எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா இந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த எண்ணெயில் இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு இந்த கடாயை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் இந்த கடாயை நல்லா சோப்பு போட்டு கழுவி எடுத்துக்கணுங்க அதுக்கப்புறமா இதில் தோசையோ ஆம்லேட்டோ ஏதாவது போட்டோன்னா அப்போ கூட நமக்கு ஒட்டாமல் வரும் நான் ஸ்டிக் கடாயை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு எப்படி ஒட்டாமல் வருதோ அதே மாதிரி சூப்பராக வருங்க உங்கள் கிட்ட பழைய நான்ஸ்டிக் கடாய் இந்த மாதிரி ஓரமாக தூக்கி போட்டிருக்கிறீங்க பரனில் வேணான்னு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் சூப்பராக வேலை செய்யும் இதை நாம் திரும்பவும் பல வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம் சமையல் பண்ணுறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு தோசை போடுறதுக்கு ஆம்லேட் போடுறதுக்கு இப்படின்னு எல்லா வகையிலையுமே நம்ம வந்து திரும்ப இந்த மாதிரி ரீயூஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்லாம் சொல்லுங்கள் அதே மாதிரி நம்ம வந்து ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணிக்கிறோம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லாவே இதை க்ளீன் பண்ணி தான் எடுத்துருக்குறோம் நல்லா பழம் தண்ணி சோப்பு எல்லாம் போட்டு கிளீன் பண்ணி எடுத்துருக்கிறதால நம்ம வந்து பக்காவாக யூஸ் பண்ணிக்கலாம் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாம் இந்த தட்டில் கோல்கேட் பேஸ்ட்டில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன் ஒரு டீஸ்பூனுக்கு கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்தாச்சு இப்போ நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம் நம்ம முகத்தில் போடக்கூடிய பவுடர் எந்த பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம் அல்லது வீட்டில் வேணான்னு வச்சுருக்கக்கூடிய பவுடர் கூட சேர்த்துக்கலாம் இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லாத்தையும் கை வச்சு பசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நம்ம வேணான்னு போட்டிருக்கக்கூடிய பவுடரை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு பவுடராது நம்ம வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருப்போம் கை வச்சு எல்லாத்தையும் நல்லா பிசையும் போது இந்த மாதிரி உருண்டை மாதிரி வரும் குட்டி குட்டி உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம் இது கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா நல்ல திக்காக மாறிடும் இது நம்ம வீட்டு பாத்ரூமில் வாஷ் பேஷினில் இல்லை சிங்க்ல இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க முக்கியமாக இந்த மாதிரி பாத்ரூமில் கரைப்படியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா இதுக்குள்ளேருந்து வர தண்ணியில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் ஆகும் இதனால் பாத்ரூமில் கறப்படியாமல் இருக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்க்கில் கூட இதை போட்டு வைக்கலாம் எந்த விதமான கெட்ட வாடையும் வராமல் இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் பாமாயில் பார்த்துனது நிறைய பேர் கடையிலேருந்து ரேஷன் கடையிலேருந்து பாமாயில் வாங்காமலே வந்துடுவாங்க இந்த பாமாயில் பாதி அளவுக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன் இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம் பாதி பாமாயில இதில் ஊற்றிக்கிறாங்க பாமாயில நம்ம ஊற்றினதும் இந்த கலர் தான் இருக்கும் கடாய் நல்லா சூடானதும் இந்த பாமாயிலோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு இருக்கு இப்போ ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு நாலஞ்சு கொத்து வேப்பிலைகள் இதில் சேர்த்துக்கலாம் நான் இன்றைக்கி பத்து கொத்து வரைக்கும் இதில் சேர்த்துருக்குறேன் எண்ணெய் இப்போ நல்லா சூடாக இருக்குது இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த வேப்பிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும் இதை ஒரு நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம நல்லா இதில் காய்ச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு இலைகள் நல்லா கறியணும் எண்ணெய் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எந்த சத்தமும் வராது அப்படியே இருக்கும் அதுக்கப்புறமா இதை தூக்கி கீழே வச்சிடலாங்க இப்போ இந்த இலைகளை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துட்டு எண்ணெயை தனியாக ஒரு பாட்டிலில் வடிகட்டி ஊற்றிக்கலாம் நான் இந்த பாட்டில்தான் வடிகட்டி ஊத்தி இருக்கிறேன் இப்போது சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் மூணு கற்பூரம் எடுத்திருக்கிறேன் கையிலே இந்த மாதிரி வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துட்டு மாவு மாதிரி ஆனதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க இப்போது ஒரே ஒரு அந்த உருண்டை எடுத்துக்கலாம் இது பாச்சா உருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க இந்த பாச்சா உருண்டையை கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டினோன்னா இந்த மாதிரி பவுடர் ஆகிடும் அதுக்கப்புறமா கையில் எடுத்துட்டு இந்த எண்ணெயில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நாம் இதில் சேர்த்துக்கணும் இப்போ இந்த பாட்டில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க இந்த எண்ணெயை நம்ம வீட்டில் நிறைய வழிகளில் நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ நாம் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கலாம் நாம் காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயில் ரெண்டு டீஸ்பூனுக்கு இந்த அகல் விளக்கில் ஊற்றி இந்த மாதிரி ஏரிய விட்டுக்கலாங்க நம்ம வீட்டில் சாயங்காலம் வேலையில் ஆறு மணிக்கு நிறைய கொசுக்கள் வரும் சாயங்கால வேலையில் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நாம் அகல் விளக்கில் இந்த மாதிரி ஏற்றி வச்சோம் அப்படின்னா ஒரு கொசு கூட வீட்டுக்குள்ளே வரவே வராது கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை நாம் இன்னொரு வழியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒன்று எடுத்துக்கலாம் இந்த ஸ்பாஞ்ச் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன ஸ்பாஞ்சில் இதில் இருக்கக்கூடிய எண்ணெயை மட்டும் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன் எண்ணெயை இதில் ஊற்றுனதுமே இந்த ஸ்பாஞ்ச் இந்த எண்ணெய் எல்லாமே அப்படியே உறிஞ்சிக்கும் இதை நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிக்கலாம் இன்னும் சொல்ல போனால் கிச்சனில் பாத்ரூமில் டைனிங் டேபிளுக்கு அடியில் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்பாஞ்சை நம்ம எந்தெந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பள்ளி வரவே வராது முக்கியமாக இந்த ஸ்பாஞ்ச் வைக்கிற இடத்துல கரப்பான் பூச்சிகள் இல்லை ஈக்கள் கொசு இந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது முக்கியமாக நம்ம வீட்டில் ஆடு மாடு பசு பூனை இந்த மாதிரி ஏதாவது உயிரினங்கள் இருந்தா, அதுக்கு கால் கையில் ஏதாவது புண்ணு வந்தால் அந்த இடத்துல எதை வச்சு விட்டாவே புண்ணு ரெண்டே நாள்ல ஆறி போயிடும்